பரதனை நாடி வானவர் போற்றிடும் ஞானமுணர்த்திடும்
வருக வருக, வணக்கம். தாங்கள் யார், இங்க வரவிட காரண காரியங்கள் என்ன, எதை பற்றி விஷயங்கள் ஆடிருந்தீர்கள் என்பதை கூறுங்கள்.
விந்தியம் குமரியிடை விளங்கும் திருநாடு. விழுந்து மூவேந்தராண்டிருந்த தென்னாடு எங்கள் திராவிட பொதுநாடு. திராவிட பொதுநாடு எங்கள் வாழை தேடி வந்தேன், நவனந்தனை நாடி வந்தேன். நால் வகை குணம் கொண்டு பெண்ணில் தரம் கொண்டு விளங்கும் வள்ளி பார் வாழை தேடி வந்தேன், நவனந்தனை நாடி வந்தேன். சரித்திரம் பாடும் காவேரி இளம் களிமொழி போலே ஓடுகிறாள். தங்கம் வளர்ந்த மதுரையிலே எங்கள் தமிழ் மகள் தமிழிசை பாடுகிறாள். விழிகளை போலே குமரியின் மேலே நீர் வந்து துள்ளி ஆடுகிறாள். விளையாடும் பொய்கை அழியாத வைகை திசைதோறும் இசை பாடும் தாய்நாடு வானை தேடி வந்தேன், இந்த வனந்தனை நாடி வந்தேன். சரித்திரம் பாடும் அதன் உருவம் பல சாதனை படைத்திடும் இளம் பருவம். ஓவியம் தீட்டிடும் கலை வடிவம் நல்ல பாவலர் பாடிடும் நூல் நிலையம். பல கலை பயின்ற கலைமகள் போலே பரவசம் மூட்டிடும் நவரசமா.
வந்து விளையாட செய்து சுவையோடு பரிமாற செய்திடுவாய். மானை தேடி வந்தேன், வள்ளி மானை தேடி வந்தேன்.
இந்த வனந்தனை நாடி வந்து
அகிலம் சந்தனமும் வழவழியில வழக்கழிக்கும் புண்ணையும் போகும் தழை தோங்கி மனப்பரப்ப பார்க்கும் தேக்கும் பசுமடல் நிலவிருந்த தென்னை வாழையும் தெருனை போல் புகழ் பரப்ப எங்கும் பசுமை எதிலும் பசுமை இருமாப்பு கொண்டிருக்கும் மலையாளர் மகளை எழுத்து சொல் பொருள் யாப்பு அடியன் ஐவை இலக்கணத்துடைய செந்தமிழ் வாழில் சிறகடித்து பறக்கும் குறிஞ்சி கொத்தவனின் குலக்கொடிய வாழ்கணி மலர்களின் கடமை உணர்வு கண்ணுக்கு கண்மணி போல் கண்மணிக்கு பாவையை போல் பெண்ணுக்கு பெண்ணே பேராசிரியர்களும் பெண்ணரசை வழிமாதே வந்தாரை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் இந்த பூமியில் வந்தவன் எந்த நாட்டுக்காரன் என்று அறிமுறையை வாருங்கள் விடுவரே. அருமையான வரவேற்பு. நானும் எத்தனை இடத்திற்கு போயிருக்கிறேன், எத்தனை பேரை சந்தித்து வருகிறேன். ஆனால் எங்குமே காணாத அருமையான வரவேற்பு. வாருங்கள் விடுவரே. வணக்கத்தோடு வரவேற்பு. தங்களுடைய வரவேற்புக்கு நன்றி என்று கூறி நான் யார் எதற்காக இங்கு வந்திருக்கிறேன் என்பதெல்லாம் கூறுகிறேன், கவனமாக கேளுங்கள். காவிய புகழ் கொண்ட கழுகுமாமலைக்கு சொந்தக்காரன் நான். தந்தையின் பெயர் அந்தவடன், தாயின் பெயர் பந்தவேடு வச்சு எனக்கு ஒரு தாய்மாமன் இருக்கிறார். அவர் பெயர் நீலவேடுவேடன். அம்மா எனக்கென்று இரண்டு பெண்மான் குட்டியை உருவாக்கி அந்த மூத்த குட்டியை நான் ஏற்ற படைத்தலைமை பொறுப்புக்கு மனமகிழ்ந்து பரிசா கொடுத்தார். மூத்த குட்டியை அடைந்தனக்கு இந்த சின்ன குட்டியும் அடைய வேண்டும் என்கிற விருப்பம் நானும் வந்தேன். குட்டியை பார்த்தேன், குட்டியை என்னை பார்த்தது ஏனோ தெரியவில்லை, என்னை கடந்து மறைந்து கொண்டது. மறைந்த ஒன்றை பிடிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் உள்ளே நுழைய உட்பட்டேன். உங்கள் அண்ணா கோமாளி மாதிரி தான் இருக்கிறாரு, தடுத்து நிறுத்தி விட்டார். என்ன காரணம் என்று கேட்டேன். உடனே கோமாளியா நடவடிக்கைகள் அப்படி பார்த்தா கோமாளி பேர் மாதிரி பேச்சுவார்த்தை ஆடுறது
ம் உங்களை பார்க்க இருந்தா கதாநாயகன் மாதிரி இருக்கு. நான் ஏதாவது சொன்னேனா?
அப்படி இல்லை, பழக்க வழக்கம் அப்படி இருக்குன்னு சொல்றேன். பார்க்கறதுக்கு அப்படி இல்லை, பழக்க வழக்கம் அப்படி இருக்கிறேன்.
பெரிய மனுஷன் தன்மையில் இல்ல.
பார்க்கறதுக்கு ராஜா மாதிரி இருக்காரு.
அது எப்போதுமே பாருங்க, பெரியவங்களுடைய பழகுறாங்க இல்லையா, பெரிய பெரிய ஆள் கூட பழகும் போது அப்படித்தான் நடந்துப்பாங்க.
இருக்கட்டும், தடுத்து நிறுத்தி விட்டார். என்ன காரணம் என்று கேட்டால் இடத்திற்கு பொறுப்பான தலைவி வள்ளி இருக்கிறார், கேட்டு பிடிக்கலாம் என்றார். தலைவியான தாங்களும் வந்து விட்டீர்கள். அந்த குட்டி எந்த குட்டி என்பதை ஆராய்ந்தறிந்து கந்தவேடன் தேடி வந்தது இந்த மானுக்கு தான் என்பதை உணர்ந்து,
இவ்வளவு நேரம் பேசும் பொழுது நல்லா தான் பேசுறீங்க, அழகா பேசுறீங்க. ஆனா இந்த குட்டி மான் குட்டி அப்படின்னு சொல்லும் பொழுது மட்டும் ஏன் கை நீட்டி பேசுறீங்க ஏன் பக்கம்?
இல்ல இலக்கணத்துல தன்னிலை படலன்னு ஒண்ணு இருக்கு. தன்னிலை படல்னா தானா வந்துக்கிறது.
சரி, ஆமா அப்படி இருக்கும்.
ஆகா, இந்த இயற்கையான அழகை பார்க்கின்ற பொழுது எப்படி இருக்கிறது, அது தன்னிலை படல்.
ஆமா, மரங்கள் மலர்ந்து இருக்கிறது.
முன்னிலை படல்னா இந்த பெண்ணை பார்க்கின்ற பொழுது அப்படிங்கும் பொழுது இந்த இடத்துல பெண்ணுனா, இந்த இடத்துல பெண்ணுனா நீங்க, மானுனா
அது உதாரணம் காட்டி பேசுறது, முன்னதான் நினைக்கிறவங்களை பார்த்து பேசுறது. மானுனா மான்குட்டி தானே.
அப்புறம் நீங்க எதுக்கு வருத்தப்படுறீங்க?
நான் வருத்தப்பட்டா ஏன் பக்கம் கை நீட்டி பேசக்கூடாதுல்ல?
நான் பிடிக்க போறது வள்ளிதான், வள்ளிதான் பிடிக்க வந்திருக்கேன்.
வள்ளியா? வள்ளினா நான் தாங்க.
ஆப்பா, உலகத்திலே ஓவியமான வள்ளி இந்த அம்மா மட்டும்தான், வேற வள்ளியே இல்லை இந்த உலகத்துல.
ஆமா, நான் இந்த இடத்துல நான் மட்டும்தான் வள்ளி. வேற வள்ளி 1000 வள்ளிகள் இருக்கலாம், ஆனா இந்த இடத்துல வள்ளி நான் மட்டும்தான்.
சம்பா வள்ளி இருக்கு, சரசவள்ளி இருக்கு, ஆரவள்ளி, சூரவள்ளி, நீலவள்ளி, கற்பகவள்ளி, சோலைவள்ளி, மரகதவள்ளி, சண்முகவள்ளி, ஆனந்தவள்ளி, கற்பூரவள்ளி, மாணிக்கவள்ளி, மரகதவள்ளி, வைடூரியவள்ளி, கோமேத, எத்தனையோ வள்ளி இருக்காங்க.
அதெல்லாம் எந்த வள்ளியா இருந்தாலும் அந்த வள்ளியெல்லாம் இங்க இருக்காங்களா? போறீங்க. ஐயே, அது என்ன நவ வள்ளிகள் இருக்கட்டுங்க, அவங்களாம் இங்க இருக்காங்களா?
நவ வள்ளிகளுக்கு மேலெல்லாம் வள்ளி இருக்கு.
சரி, இருக்கட்டும், மேல இருக்கட்டும், அவங்களாம் இங்க இருக்காங்களா?
நான் வள்ளியை பிடிக்க போறேன்,
நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க, அவங்க எல்லாம் இங்க இருக்காங்களா?
நான் பிடிக்க போறேன்ல, அந்த குட்டி பேரு வள்ளி.
அந்த இந்த உலகத்திலேயே நீ இல்ல, அந்த உலகத்திலேயே நீ மட்டும்தாம்மா வள்ளி, வேற யாருமே கிடையாது அப்படின்னு சொன்னீங்களே, இந்த இடத்துல நான் மட்டும்தான் வள்ளி.
இதுல உங்களுக்கு என்ன வருத்தம்? நான் பிடிக்க போற குட்டியோட பேர் வள்ளின்னு, உங்க பேர் வள்ளி, நான் பிடிக்க போறல மான்குட்டி, அது பேரு வள்ளி.
சரி சரி. மான்குட்டிக்கு யாருக்கு பேர் வச்சா?
ஏங்க நாய்க்கெல்லாம் ஜிம்மி டாமி மணி வைக்குது,
அதெல்லாம் தான் கூடவே இருந்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க இதுக்கு முன்னாடி நீங்க வளர்த்துக்கிட்டு இருக்கீங்களா?
கர்ணா துரோணான்னு வைக்கும் பொழுது இல்ல வைக்கும் பொழுது ஒரு புறாவுக்கு பேர் வைக்கும் பொழுது, மயிலுக்கு ஒரு பேர் வைக்கும் பொழுது, பாம்பு கூட பேர் வச்சிருக்காங்க. கார்கோடகன் அனந்தன் வச்சிருக்காங்க, சங்க பதுமன் வச்சிருக்காங்க, பதுமன் வச்சிருக்காங்க. ஏன் வச்சிருக்காங்க? வில்லுக்கு கூட பேர் வச்சிருக்காங்க, சாரங்கம், காண்டிபம்.
அதெல்லாம் ஒரு விஷயம் இருக்கு, அதெல்லாம் அவங்க உங்க கைக்கு போன பிறகுதான் பேர் வச்சாங்க.
சங்கு கூட பேர் வச்சிருக்காங்க, பாஞ்ச சங்கம்.
இந்த மான்குட்டி உங்க கைக்கு வந்துருச்சா?
கைக்கு வராட்டு என்ன செல்லமா வைக்கிறத.
வராது. என்னங்க இது, நாய் வளர்க்குறாங்க, வில்லு வந்து வச்சிருக்காங்க. அடுத்தது என்ன சொன்னீங்க? இன்னொன்னு பாம்புக்கு பேரு எல்லாமே போவாங்க.
ஜடாயு
ஒவ்வொருத்தரும் போன பிறகுதான் பேரே வச்சாங்க. இந்த மான்குட்டி உங்ககிட்ட பேர் வந்துருச்சா? நீங்க எப்படிங்க வள்ளின்னு பேர் வைங்க?
ராமாயணத்துல
அது எப்படி ஏன் பேரை வைக்கலாம்?
அதை கேளுங்க. ஆமா, உங்க பேரை யாரும் கூடாதா?
வைக்க கூடாதுங்க.
நீங்க ஒரு திறமையானவர், தகுதியானவர், உங்களுடைய பேரை நினைவா வைக்கலாமே.
எதுக்கு ஐந்தறிவு கொண்ட மிருகத்துக்கா?
ஏன்
உங்க பிள்ளைக்கு கூட பேர் வைக்கலாம், அது ஒன்றும் தவறு இல்லை.
இதுல ஒன்றும் குறையே இல்லை.
உங்க குழந்தைக்கு வைக்கலாம்.
ஐந்தறிவு கொண்ட மிருகம்ங்கிறீங்கல்ல, ஏன் இப்ப நான்கறிவு உள்ளது பறவை, ஐந்தறிவு உள்ளது விலங்கு, ஆறறிவு உள்ளது மனிதர்கள்.
ஆமா ஆமா.
இப்ப நான்கறிவு உள்ள பறவைக்கு ஜடாயுன்னு பேர் வச்சாங்க ராமாயணத்துல. ராவணே சீதைய தூக்கிட்டு போயிட்டான். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி தேடுறாரு, எங்க தூக்கிட்டு போனா, எந்த பக்கம். அப்ப யார் சொல்றது? ராவணன் தான் உன்னுடைய மனைவி சீதாதேவியை தென் திசை நோக்கி தூக்கிட்டு போனான் அப்படின்னு சொன்னது யாருன்னா இந்த ஜடாயுங்கிற கழுகு ராமனை சொல்லுது. ஏன் கழுகுன்னு சொல்லலாமே, பருந்துன்னு சொல்லலாமே, எதுக்கு அதுக்கு ஜடாயுன்னு பேர் வைக்கணும்? அதுக்கு நாலறிவு தானே.
மனித உடல் இருந்துச்சா?
உடம்ப விடுங்க, அது கழுகா இல்லையா?
பாருங்க, அது என்னங்க இது? இப்ப நீங்க தேடி வந்த மானுக்கு உடம்பு வந்து மனித உடம்பாக, முகம் வந்து மானுடைய முகமா இருந்தா நீங்க சொல்றது கூட ஓரளவு நியாயமா கூட ஏத்துக்கலாம்.
இல்ல, ஜடாயுங்கிறத என்னன்னு சொல்றோம்? பறவை தானே சொல்றோம்.
பறவை இனம்தான், ஆனா மனித உடல் இருக்கு இல்லையா,
பறவை மனித உடல் இருக்கிறத எப்படி பறவை என்ன சொல்ல முடியும்?
இறகு இருக்குல்ல,
பறக்கிறது எல்லாமே பூச்சி ஆக முடியுமா?
பறக்கிறதுல எப்படிங்க பூச்சி ஆகும்?
பறக்கிறது எல்லாமே பறவை ஆகிட முடியுமா?
அப்படியும் ஆகாதுல்ல.
தட்டானு பறக்குது, குருவியும் பறக்குது.
ஆமா, அது குருவியே தான் பறவைன்னு சொல்ல முடியும். தட்டான பறவை என்ன சொல்ல முடியும்?
அடிக்கிற காத்துல காகமும் பறக்கும், காகிதமும் பறக்கும்.
ஆமா, காகிதத்தை போய் பறவைன்னு சொல்ல முடியுமா?
காற்று நின்றால்தான் தெரியும் எது காகிதம் எது காற்று.
ஏது பறவை?
ஒரு சில நேரத்துல ஒரு சில இடத்துல சூழ்நிலை அப்படி சம்பவத்தை மாத்திரும். இப்ப நான் வள்ளியின் பேர் வச்சது என்ன தவறு கண்டுபிடிச்சீங்க?
இல்ல, உங்க கைக்கு வந்த பிறகு தானே நீங்க வள்ளின்னு பேர்.
நல்ல பேர் தானே வள்ளிங்கிறது.
நல்ல பேரு தான், அதை போய் நல்ல பேரு இல்ல.
இல்ல சரியில்லாத பேரை நான் வச்சிருந்தேன்னா நீங்க வருத்தப்படலாம், என்னங்க போய் போய் உங்க மான்குட்டிக்கு வள்ளின்னு பேர் வச்சிருக்கீங்களே அப்படின்னு நீங்க சொல்லலாம். அப்ப இது நல்ல பேர் தானே வள்ளிங்கிறது. ஏன் வள்ளின்னா என்ன பொருள்?
ஒரு விஷயம் நல்லா கேளுங்க, வள்ளின்னு பேர் வச்சது தவறு இல்ல, அது உங்க கைக்கு கிடைச்ச பிறகு நீங்க பேர் வச்சிருந்தீங்கன்னா பிரச்சனை இல்ல.
இல்லைங்க, பொதுவா வள்ளிங்கிறதுக்கு என்ன பொருள்?
அழகு தப்பா?
அதெல்லாம் தப்பு.
எப்படி தவறுன்னு சொல்லலாம் நீங்க?
தவற தவறு தான் சொல்லணும். நீங்க சொல்றது நான் ஆமா ஜெயம் போட்டேன்னு வச்சுங்க.
இல்ல இல்லங்க, ஒருத்தவங்க குடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன்.
முருகு என்றால் அழகு,
ஆமா,
சுந்தரம் என்றால் அழகு.
அழகு.
வள்ளிங்கிறதுக்கு வந்து அழகுன்னு நீங்க என்ன சொல்றீங்க? இது உங்களுக்கே அழகா இருக்கா?
அள்ளி குடுங்க, பாருங்க பாருங்க, அள்ளி அள்ளி குடுங்க அப்படிங்கிற நல்ல மனசு, நல்ல உள்ளம், நல்ல அழகு உள்ள மனம் உள்ளது அப்படிதான் சொல்றாரு கிருபானந்த வாரியார். நீங்க எப்படி சொல்றீங்க? இல்ல மரம் சொல்லலாம், தவறு ஒண்ணும் இல்லை.
பொதுவா இறைவனுக்கு தொண்டு செய்யறவங்கள ஆண்களா இருந்தா ஆண்பாளார என்ன சொல்லுவாங்க? தொண்டன் சொல்லுவாங்க. பெண்பால
தொண்டின்னு தான் சொல்லணும்.
தொண்டி சொல்ற அது ஊரு வேறு, தொண்டிங்கிறது ஊரு.
எது சொல்லு? தொண்டி.
தொண்டச்சின்னு சொல்றது. ஆண்பாலை அவன் சொல்றோம், பெண்பாலை அவள்னு சொல்றோம்.
அவள்
ஒவ்வொன்றுக்கும் ஒரு எடுத்துக்காட்டு இருக்கு. அது போல வள்ளல்னா யாரு?
ஆண்கள்,
ஆண்பால். ஒரு ஆண்மகன் கொடுக்குறான்னா அவர் வள்ளல்னு சொல்லுவாங்க. அது ஆண்பால் வள்ளல். வள்ளினா பெண்பால்.
வாரி கொடுக்குறேன்,
பெண்கள்.
அப்ப என்ன அர்த்தம்?
வாரி கொடுக்குறேன்.
அதுதான் கிருபானந்த வாரியார் அவர்கள் அழகா சொல்லுவாங்க, அள்ளி அள்ளி இன்னும் கொடுங்க.
கொடுக்கறதுக்குன்னே பிறந்தவங்க.
ஒரு பக்தர் வந்து கேட்டாருன்னு வச்சுங்களேன், நீங்க கொஞ்சமா கொடுக்காதீங்க, நிறைய அள்ளி கொடுங்க அப்படிங்கிற மனப்பக்குவம் உள்ளவளா அந்த வள்ளி.
அள்ளி கொடுப்பவன் வள்ளி.
அதுதாங்க சொல்றேன், அள்ளி இன்னும் நிறைய கொடுங்க.
நீங்க வள்ளினா அழகுன்னு சொன்னீங்க ஆரம்பத்துல.
அதுதாங்க ஒரு அழகு இல்லையா? கொடுப்பதற்கு கூட ஒரு அழகு, நிம்மதி, சந்தோஷம்.
வள்ளி என்றால் என்ன பொருள்னா, வள்ளல் என்பது ஆண்பால், வள்ளி என்பது பெண்பால். நீங்க சொல்லியிருந்தா அந்த பிரச்சனையே முடியுது.
சரி,
நீங்க எதற்காக வள்ளினா அழகு? அழகாது
அள்ளி கொடுப்பதுல ஒரு அழகு இருக்குங்க. நீங்க மத்தவங்களுக்கு கொடுத்து பாருங்க, அதுல ஒரு சந்தோஷம், அதுல ஒரு அழகு இருக்கும்.
வள்ளி எல்லாம் அழகுன்னு சொன்னா அப்ப அழகா இருக்கிறதெல்லாம் என்னன்னு சொல்றது?
அப்ப முருகன் அழகு அழகு இல்லையா?
முருகன் தான் அழகு. இந்த உலக
இப்ப
முருகன் பக்கத்துல வள்ளி நின்னாதாங்க அழகு, முருகன் தனியா நின்னா அழகு இல்ல.
அழகு இல்ல. பொதுவாவே அழகு
தனியா இருந்ததுனால அழகு.
நீங்க உங்க மூடுங்க, நீங்க எதிரியா மாறாம எங்க வாய பெட்டிய மூடிட்டா மாற முடியாது.
என்பது அவர் இப்ப மூட மாட்டாரு, 6 மணிக்கு தான் மூடுவாரு. நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்யணுங்கிற பொழுது அவர் சொல்லுவார்.
பெட்டிய மூட சொல்லலைங்க, அவர் வாயை கொஞ்ச நேரம் மூடி வைங்க அப்படின்னு சொல்ல வந்தேன்.
அது இந்த ஜென்மத்தில் நடக்காது. என்னைக்கு வாயை சேர்த்து கட்டுறாங்களோ அன்னைக்கு தான் பேசாம இருக்காரு.
ஐயோ பகவானே, அந்த பகல்ல எல்லாம் பேச மாட்டாரு, அதிகமா பேச மாட்டார்.
அது சொல்லல. வாய் வெறுவா வெத்தலை வாறு போட்டு வெளியே இருப்பாரு ஒழிய வெறுவாய் அவர்கிட்ட சும்மா மட்டும் இருக்க முடியாது. இப்ப நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும்.
என்ன புரிஞ்சுக்கணும்?
நான் நேரடியா மான்குட்டியை பிடிக்க வந்தேன்னு சொன்னேன், உங்களுக்கு புரியல.
ஆமா,
அடுத்த கட்டமா வள்ளி நான் பிடிக்க போறது வள்ளின்னு சொல்றேன், இப்போ உங்களுக்கு புரியல. ஏன் அந்த மான்குட்டிக்கு வள்ளின்னு பேர் வச்சீங்க? உண்மையான பேரே வள்ளி தான். ஏன் அந்த வள்ளின்னு பேர் இருக்கக்கூடாது?
உண்மையான பேர் வள்ளின்னா அப்புறம் என்ன?
இங்க இருக்கிறவங்க எல்லாருமே அந்த வள்ளின்னு தான் கூப்பிடுறாங்க.
அந்த மானை எப்படிங்க மத்தவங்களா கூப்பிட முடியும்?
அப்ப வள்ளி பேரே இல்லைங்கிறீங்களா?
எனக்கு தாங்க வள்ளின்னு பேரு, என்ன தாங்க எல்லாருக்கும் கூப்பிடுவாங்க.
உங்களுக்கு தெரியலன்னு உங்களுக்கு நான் சொல்ற குட்டி எதுன்னு உங்களுக்கு தெரியலன்னு சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
அது என்ன உங்க குடிய நானா பாத்துக்கிட்டு இருக்கேன்?
நான் பிடிக்க போற குட்டி எதுன்னு தெரியலன்னு சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
நீங்க பிடிக்க போற குடிய எனக்கு எப்படிங்க தெரியும்?
நான் யாருன்னு எனக்கு தெரியல, நீங்க யாரு?
என்ன நான் யாரு பூனை யாருங்கிறீங்க?
பிறப்பெண்ணும் பேரவை நீங்க. நான் என்பது நான் யாருன்னு சொல்லுங்க.
அகந்தை.
இல்ல இல்ல
நான் என்றாலே அகந்தை என்று பொருள் உண்டு.
இல்ல, சுட்டி காட்டும் போது சொல்லலாம், நான் உங்க ஊர் நாடகத்துக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லலாம், அது ஒன்றும் தவறு இல்லை. நான் வர தாமதமாகி விட்டேன்னு சொல்லலாம், அது தவறு இல்லை.
அது தவறு இல்ல. என்னால் முடியும், என்னால் மட்டுமே முடியும்.
என்னால் அப்படிங்கிறது மட்டும் இல்லையே, என்னால் மட்டுமே முடியுங்கிறது ஒண்ணும் மண்டகனமான வார்த்தை கிடையாது.
என்னால மட்டும்தான் முடியும், வேற யாராலையும் முடியாது அப்படின்னு சொல்றது தான் அகந்தை, ஆணவம்.
இப்ப வள்ளியை பிடிக்கிறது என்னால் மட்டும்தான். இங்க எத்தனை பேர் இருக்காங்க?
ஆமா, வள்ளியை பிடிக்கிறோம், வள்ளியை பிடிக்கிறோம், அவங்கள தப்பா நினைச்சுக்க மாட்டாங்களாங்க?
வள்ளியை பிடிக்கிறது என்னால் மட்டும்தான் முடியும். இல்லையா? அவர் வந்து என்னது?
வள்ளினா இங்க நான் மட்டும் தான் நினைக்கிறேன், என்னைய பிடிக்கிறது நீங்க தான் அப்படின்னு தவறா நினைச்சுக்க மாட்டாங்களா?
அப்ப எல்லாருமே சேர்ந்து பிடிக்க முடியுமா?
ஏற்கனவே நெருப்பு இல்லாம புகையும், இதுல நீங்க வேற வதந்தியை நீங்க பாட்டுக்கு ஆரம்பிச்சு விடுங்க.
என்னால் மட்டும்தான் என்னுடைய மனைவிக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை தர முடியும். இதை வந்து ஆணவம்னு சொல்ல முடியுமா?
நீங்க எந்த காலத்துல இருக்கீங்கன்னு தெரியும். இப்ப எல்லாம் மருத்துவத்திலேயே வந்துருச்சு குழந்தை பிறக்கிற இணை கரு தரிப்பு, அதெல்லாம் நீங்க பாக்கிறதே இல்லையா? அப்ப என்னால் மட்டும் முடிகிறது, அதெல்லாம் எங்க போச்சு?
அப்ப இது மேல யாருமே கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதில்லை.
வேண்டியதெல்லாம் நிறைய பேர் அப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கு.
கல்யாணம் பண்ணணுமா வேண்டியது இல்லையா?
கல்யாணம் பண்ணிக்கணும்
கல்யாணம் பண்ணிக்கலாம், சும்மா ஒப்புக்கு புருஷன் பேர் வச்சுக்கிட்டு.
அப்படித்தான் இருக்கு இப்ப நடந்துகிட்டு இருக்க காலகட்டம்.
அது மகா இப்ப சொல்லாதீங்க, இப்ப அப்படி நடக்கல. மகாபாரத காலத்துல குந்தி தேவிக்கு பாண்டுன்னு ஒரு புருஷன் இருக்கும் பொழுது அந்த அம்மா ஏற்கனவே ஒரு குழந்தை பத்திச்சு.
அப்பவே
யார்? கர்ணன். யாருக்கு பத்திச்சு?
வரத்தை வாங்கி அதுல குழந்தை பிறந்தது, அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
சூரிய பகவான் அருளால.
என்னங்க,
இல்ல, கர்ணனை பத்தது யாருடைய அருளால்?
யாருடைய அருள்?
சூரியனுடைய அருளால். ஒன்னாச்சா? அப்ப ஒரு பிள்ளைக்கு தாயாயிட்டா பிள்ளையோட அப்பா என்ன வேணும்?
அப்பாதான் வேணும்,
பிள்ளையோட அப்பா அந்த அம்மாவுக்கு என்ன வேணும்?
கணவன் வேணும்.
புருஷன் கணக்குல வச்சுக்கோங்க,
கனவுல வச்சு கணக்குல வச்சுக்கோ.
கணக்குல வச்சுக்கோங்க.
அப்ப எத்தனை கணக்கு சொல்ல போறீங்க?
அப்ப குந்திக்கு திருமணத்துக்கு முன்னாடி ஒரு குழந்தை பிறக்குது, கர்ணன்.
குழந்தை
கர்ணனுடைய அம்மா யாரு?
குந்தி தேவி, சூரியன்.
அப்பா சூரியன். அப்ப குந்தி தேவி சூரியன் புருஷன்.
அதெல்லாம் மந்திரம் சொல்றதுங்க. கணவன் யாரு? பாண்டவன் தானே.
பிள்ளைக்கு அப்பா இல்லையா? இப்ப கர்ணனுடைய அப்பா சூரிய பகவானா இல்லையா?
துர்வாச முனிவருக்கு பணிவிடை செஞ்சதுல சந்தோஷப்படுறாருங்க.
இல்லைங்க, அந்த கதையெல்லாம் வேணாம், சுருக்கமா எடுத்துக்குவாங்க.
வேண்டாமா? சந்தோஷப்படுறதுல அவருக்கு வரத்தை தான் கொடுத்துருக்காரு.
கர்ணனுக்கு அம்மா யாரு?
குந்தி தேவி தான்,
குந்தி தேவி. அப்ப அப்பா,
சூரியன் தான்.
அப்ப குந்தி தேவிக்கு சூரியன் என்ன வேணும்? புரிஞ்ச இல்லையா?
ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க.
ஒரு சின்ன பையனை கொண்டு வந்தாங்க,
ஏ தாலி கட்டினாரா இல்ல ரெண்டு பேரும் கூடி வாழ்ந்து குடும்பம் பண்ணாங்களா? எப்படி வந்து கணவன் சொல்ல முடியும்?
குழந்தை கொடுத்துருக்காருல்ல,
எப்படிங்க குழந்தை வரத்தால பிறந்துக்கிறதுங்களா கணவன் சொல்லிக்க முடியுங்களா?
நல்லா கொத்துமா.
நல்லா கூத்துங்க, நீங்க போங்க.
இப்ப ஒரு விஷயத்தை நீ எல்லாம் புரிஞ்சுக்கணும். குழந்தை பாக்கியம் ரொம்ப நாளா ஒருத்தர் இல்ல. பழனி கேளுங்க, பழனி போறாங்க.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் கேட்கலாமா? சரி,
பழனி போய் முருகா எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைச்சுன்னா நான் காவடி எடுத்து வர்றேன்னு பிரார்த்தனை வைக்கிறாங்க.
கடவுள் வரம் கொடுக்கிறார், குழந்தை வர பொறுங்க, வரம் கொடுக்கிறார்.
வந்து குழந்தை வரம் கொடுக்குறாரு. ஆனா இங்க குழந்தைய கொடுக்கறது யாரு?
பொறுங்க, விஷயத்தை கேளுங்க.
குழந்தைய கொடுக்கறது புருஷன்.
வரம் கொடுத்ததால அந்த குழந்தை இருக்கு.
வரம் கொடுத்தது கடவுள். குழந்தைக்கு தகப்பன் யாரு?
தகப்பன் வந்து கட்டிய கணவன் தான். ஆனா வரம் கொடுத்தது முருகன் தானே. அதனால முருகன் சொல்லிக்க முடியுமா?
இல்ல,
குழந்தை அப்பா யாருன்னா அந்த மாதிரி தானே இருக்கு நீங்க சொல்றது.
குழந்தைக்கு தகப்பன் யாரு?
கட்டியவர் தான், தாலி கட்டியவர் தான் ஏன் பெருமான் முருகப்பெருமான்.
வரம் கொடுத்தது அவரு. இப்ப இங்க நான் என்ன கேட்கிறேன்னா, சூரிய பகவான் வரம் கொடுத்தாரு.
என்ன கேக்குறீங்க? ஆமா,
அப்ப குழந்தைக்கு அப்பா யாரு?
பாண்டவன் தான்.
கல்யாணத்துக்கு முன்னாடியேவா?
என்னங்க இது? எப்படிங்க நீங்க நல்ல அதாங்க
எல்லாம் பதிவாயிட்டு பாத்துங்க. என்ன நிதானமா தான் நிக்கிறாங்களா இல்ல நிதானம் தவறி நிக்கிறாங்களா?
நான் நிதானமா தான் நிக்கிறேன்.
இல்ல நிதானமா இருக்கிற
குந்தி தேவிக்கு கணவன் யாரு?
அது பாண்டு மன்னன். அது எப்ப கல்யாணம் பண்ணுனதுக்கு அப்புறம் புருஷன்.
அந்த குழந்தைக்கு அப்புறம்
சரி, சூரியனுக்கு.
நான் என்ன கேட்கிறேன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த அம்மா குழந்தை பத்துக்கிச்சு. சரி, அதை விடுங்க.
ஆமா,
சரி, பாண்டு மன்னனை கல்யாணம் பண்ணிச்சுங்க.
வரம் கொடுத்து வரத்தின் மூலியமா அந்த அம்மா போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பம் பண்ணி அப்புறம் குழந்தை பிறந்தாதான் அப்பான்னு சொல்ல முடியுங்க.
எப்படி பிறக்கும்?
எப்படி
எப்படி பிறக்கும்? ஒன்றில்லாமல் மற்றொன்று உயிர் உற்பத்தி ஆகுமா? இந்த உலகத்துல உற்பத்தி ஆகிறதுக்கு 4 விதம் இருக்கு.
ஆகாது. ஆமா
அண்டசம், உப்பிசம், சராயுசம், வாயுசம்னு.
ஆமா.
பாயசம்.
இதுல என்னென்ன 4 வகை உற்பத்தினா, கற்பையால் உற்பத்தி ஆகுது.
வியர்வை, கர்ப்பப்பை,
கர்ப்பப்பையில மூலமா இந்த விலங்குகள்ல இருந்து மனிதர்கள் இருந்து இதெல்லாம் கற்பையால் உற்பத்தி ஆகுது. இது ஒரு உற்பத்தி.
முட்டை, முட்டையில
அதுக்கடுத்து முட்டையால் உற்பத்தி ஆகுது. பறவைகள், இந்த பல்லி, பாம்பு இதெல்லாம் முட்டை போட்டு குட்டி போட்டு அது.
சரி, விதை,
அதற்கடுத்து விதையால் தாவரங்கள், செடி கொடி இதெல்லாம் வருது. அதற்கடுத்து வியர்வை.
வியர்வை,
இந்த 4 வகை உற்பத்தி தான் இருக்கு. இப்ப சூரிய பகவானுக்கும் குந்தி தேவிக்கும் பிறந்த குழந்தை கர்ப்பப்பையால் உருவாச்சா, முட்டையால் உற்பத்தியாச்சா, விதையால் உற்பத்தியாச்சா, இல்ல வியர்வால் உற்பத்தியாச்சா?
அண்டசம் உப்பிசம்
சராய்சம், வாய்சம்.
பாயசம் பாயசம்
பாய்சனா
வாய்ஸ்ல குடிக்க
ஒரு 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 ஜீவன் உற்பத்தி ஆகணும்னா நிச்சயமா அதுல ஒரு தாவரமே பாருங்க, தனியா கொண்டு போய் வண்டு கிண்டு மொத்தியாத அளவுக்கு, ஒரு வண்டு போய் உட்காராத அளவுக்கு ஒரு மாமரம் இல்ல ஒரு பலாமரம் கொண்டு எங்கேயாவது தனியா நட்டுருங்க.
உற்பத்தி ஆகாது.
அதுல பூ பூத்து எங்கேயோ காய் காய்க்க சொல்லுங்க பார்ப்போம்.
உற்பத்தி ஆகாதுன்னு சொல்லிட்டேனே.
ஆகாது. ஒரு வண்டு போய் ஒரு மலர்ல உட்கார்ந்து அந்த மலர்ல உள்ள மகரந்தை எடுத்துட்டு வந்து இன்னொரு மலர்ல உட்கார்ந்து அதுல மகரந்த தாத ஊது அந்த ரெக்கை அடிக்குது பத்தியலா, புர்ருன்னு உட்காரும் பொழுது அப்ப அது என்ன, காற்று மூலமா உள்ள போய் சூழ், தாவரம் கொண்டா சூழ், மனிதன் கொண்டா கரு.
மகரம் சரி. ஓ
ஒரு கரு உற்பத்தி ஆகணும்னா சுக்கிலமும் சுரோனிதம் ஒன்றுபடணும். நீங்க சொல்லிய சூரியன்
பிறகு என்ன சொல்லிட்டீங்கல்ல, ஒரு ஆணு பெண்ணும் சேரணும்.
சேராம குழந்தை பிறக்காது.
அப்போ அப்புறம் டகன் எப்படி பிறந்தான்? சூரியன் வந்து குந்தி தேவி கூட இணைஞ்சாரா?
என்னமோ நீங்க இல்லைங்கிறீங்க, நான் ஆமாங்கிறேன்.
என்னங்க அது எப்படிங்க அது?
ஒருமனவாது ஒருவனமாகி இன்ப சுதந்திரம் அன்பு பொருந்தி உணர்வு விளங்கி ஒழுகிய விந்து கூறு சுரோனிதம் மீது கலந்து பணியிலர் வாதி சுருவாது வண்டியில் வந்து புகுந்து திரண்டு.
பட்டினத்தார் சொல்றார்.
பண்டினா என்ன?
பந்தி.
அது என்ன இவ்வளவு தூரம் கேட்டுட்டு அது பண்டிகை மட்டும் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
பண்டித்தனமா இருக்கா அப்படிங்கிறாங்கல்ல. வண்டியில் வந்து புகுந்து திரண்டு. பண்டினா அதைத்தான் சொல்றது பண்டி.
அதத்தான்
ஓ, அதனாலதான் என்னப்பா பண்டித்தனமா இருக்கா, பண்டினாலே அதுதான்.
பண்டித்தனமா இருக்க.
சரி விடுங்க, அந்த இடத்துல மட்டும் நல்லா அழுத்தி பிடிச்சிருக்கு.
பண்டியில் வந்து புகுந்து திரண்டு
பண்டினா நாத்தம்னு அர்த்தம்.
பதுமவரம் கபடம் என்று பார்வை மெய் வாய் செவி கை கால்கள் என்ற உருவமாகி உயிர் வளர் மாதம் 9 ஒன்று நிறைந்த மட்டத்தை யுதரம் அகன்று பூயில் விழுந்து யோகமும் வாரமும் நானும். சும்மா நீங்க சொல்ற மாதிரி சரி சக்கம்மா குழந்தை பத்துக்கிட்டா பெக்க முடியாது.
அது வந்து
அங்கே புருஷன் வேணும். அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதை கேள்விப்படுறீங்களா? ஒரு அம்மா குழந்தையே இல்லைன்னு சாமியார்ட்ட போச்சான். அரச மரத்தை சுத்தி வாமா குழந்தை பாக்கியம் இருக்குன்னு அவர் சொல்லியிருக்காரு.
சரி
42 நாள்
உண்மை என்னன்னா, அரச மரத்தை சுத்தி வரும் பொழுது அரச மரம் வந்து மற்ற மரங்களை விட அதிகமா பிராணவாயு வெளியே விடும், ஆக்சிஜன்கிறது ஆங்கிலத்துல. இந்த பிராணவாயு அதிகம் சுவாச்சாங்கன்னா கருப்பை வாய் திறக்கும், ஒரு சொல்லுக்கு மூடி இருக்கும், விரிவடையும்.
விரிவடையும்.
இல்லாட்டி கருப்பை வலுவாகும். அப்ப குழந்தை பாக்கியம் இருக்கும். உடனே அந்த மாதிரி நினைச்சான், இனிமேல் புருஷன் வேணா ஒரு இதோட நம்மள்ட்ட அரச மரத்தை சுத்தி வந்தா குழந்தை கிடைக்கும்னு சொல்லி போய் அரச மரத்தை சுத்திக்கிட்டே இருந்துச்சு 6 வருஷம் 7 வருஷமா புருஷன் வெளிநாட்டு அனுப்பி வச்சுட்டு. இப்ப நீங்க சொல்ற கதை அது மாதிரிதான் இருக்கு. சூரிய பகவான் அருளால பிறந்துச்சா. ஆனா சூரிய பகவான் வந்து அப்பா யாருன்னா கர்ணனுக்கு அப்பா சூரிய பகவானா, அம்மா யாருன்னா குந்தி தேவியா. ஆனா குந்தி தேவி புருஷன் சூரிய பகவான் இல்லையா? இதெல்லாம் எப்படி நாட்டுல மழை வரும்?
சரிங்க, நீங்க சொல்றபடி எப்படி மழை வருமா? நீங்க நீங்க ஏன் நீங்க எப்படி பேசும்போது எப்படி மழை வரும்?
அப்படி ஏடி முடியா புராணம் பேசுறேன்.
மழை வராதுன்னு
மகாபார் ரதம், அதம்னா என்ன? அழிக்கிறது அர்த்தம். மகாபார் அதம்.
அதம்
இந்த உலகத்துல என்னைக்கு தீவினை தலை தோங்குகிறதோ அன்றைக்கு கிருஷ்ணாத்மா நான் வந்து தோன்றி அதை சமன் செய்வேன்.
பாண்டு மன்னனை கல்யாணம் பண்ணிட்டாரா? அந்த அம்மா குந்தி தேவி கல்யாணம் பண்ணிட்டாங்களா?
அதை கூட விடுங்க,
சாபத்தை பொறுங்க, சாபம் வாங்கிட்டாரா இல்லையா? மனைவியே கூட கூடாது என்பது சாபத்தை வாங்கிட்டார். மறு குழந்தை யாரு பிறந்தது?
அவருக்கு மாதிரி சாபம் நமக்கு கிடைச்சா பரவாயில்ல,
பொறுங்க, மறு குழந்தை யாரு பிறந்தது?
தப்பிச்சுக்கலாம். தினந்தோறும்.
யாரு பிறந்தது? ஏங்க யாருங்க பிறந்தது?
யார் யாரு?
உங்க பிரச்சனையை நீங்க
அடுத்து பாண்டு மன்னனுக்கு திருமணம் ஆகுது, குந்தி தேவிக்கு திருமணம்.
யாரு பிறந்தா?
தர்மன் பிறக்கிறான்.
எப்படி?
தர்மன் யாருக்கு பிறக்கிறான்?
யமதர்மனுக்கு.
இங்கதான் ரொம்ப நல்லா தெரியும்.
ஒரு விஷயம் நல்லா நான் கேட்கறதையும் கொஞ்சம் சொல்லுங்க.
சூரிய கேளுங்க, நான் சொல்லி முடிச்சிடுறேன். மகாபாரதமே நம்ம வாயை திறந்து பேசக்கூடாது.
வாயை மூடிட்டே பேசுறோமோ?
சூரிய பகவானுடைய மகன் தான் கர்ணன், குந்திக்கு மகன். சூரிய பகவானுடைய மகன் தான் யமதர்மன். அப்ப குந்திக்கு என்ன வேணும்? அவனும் மகன் தான்.
மயம் வேணும்.
சூரிய பகவானுடைய மகன் தான் யமதர்மன்,
ஆமா
ஏமதர்ம
சூரியனுடைய மகன் தான் கர்ணன். அப்ப கர்ண மகன்னா யமதர்மனும் மகன் தான்.
ஆமா.
இந்த அம்மா பாருங்க, அப்பானையும்
புருஷனை கூப்பிட்டு
ஐயோ தவறா பேசாதீங்க இப்படி எல்லாம். அங்கதான் இருக்குது.
நடந்தது தவிர நான் பேசுறது தவிர இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. இல்ல
அதனாலதான் அந்த பாரதமே அழிஞ்சது.
அதை விடுங்க. தர்மனை பத்திக்கிட்டாங்களா? அடுத்து பாருங்க, வாயுதேவன் அருளால் பீமனை பத்திக்கிட்டாங்க. அடுத்து இந்திரன் அருளால் அர்ஜுனனை பத்திக்கிறாங்க. இப்ப குந்தி தேவிக்கு குழந்தைய மட்டும்தான் சொந்தம், புருஷன் சொந்தம் இல்லைன்னு பேசலாமா? பிள்ளைங்கன்னு அவங்கள சொல்லிக்கிறோம். அப்ப பிள்ளை தகப்பையாருன்னு ஒரு கணக்கு இருக்குல்ல. அப்ப தகப்பையா வேண்டாம், அப்ப புருஷன் தானே அர்த்தம்.
கணவன்னா நீங்க இப்பதானே
ஓரமா நில்லுங்க.
பட்டினத்தார் பாடலை இப்ப அழகா பாண்டீங்கல்ல, பாருங்க நியாயம் தான் சொல்லிட்டு இருக்கேன்.
நியாயமா சொல்லிட்டு
5 பேர் வந்து தாலி கட்டி கூடி பாருங்க எவ்வளவு கோவம் வருது பாருங்க.
கோவப்படாதீங்க, தொழில பொறுமை தானே முக்கியம்.
கூடி எந்த தொழில ஆனா ஏங்க நீங்க கூடி குழந்தை பிறந்ததா?
நம்ம பண்றது
எனக்கு அந்த சந்தேகத்தை முதல்ல நீங்க நிவர்த்தி பண்ணுங்க.
மந்திரத்தால மாங்கா விடுமா?
மந்திரத்துல பாதி விழ செய்வாங்கல்ல.
இந்த மாங்காய் காய்க்குமா?
மந்திரங்கால் மதி முக்கால். எந்த இடத்துலயுமே மதிங்கிறது முக்கால் பகுதி, மந்திரம்ங்கிறது கால் பகுதி.
சரி,
இந்த மந்திரம்ங்கிறது எதுக்கு எதுக்கு சொல்லுங்க பார்ப்போம்?
எதுக்கு?
மனதை ஒருநிலைப்படுத்துறதுக்கு.
சரிங்க.
அது வாயை தான் பார்த்துட்டு இருப்பான் மந்திரம் சொல்லுவாங்க. அதுக்குள்ள தந்திரத்து மூலமா மாங்காய் கீழே வைக்கிறது. அது அப்படியே இருக்கட்டும். அப்ப மொத்தத்துல சுக்கிலம் சுரோனிதமும் ஒன்றுபடாம குழந்தை பிறக்க முடியும்.
குழந்தை பிறக்கும், பிறந்திருக்குல்ல மகாபாரதத்துல. நீங்க தானே பேசுறீங்க. என்ன சொல்லிக்கிட்டு சித்தாடை கட்டிக்கிட்டு செங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்ப சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா வெத்துடி போட்டுக்கிட்டு வார்த்தை பேசிக்கிட்டு கட்டாழ போல வந்த தானே வேடுவரே. மான மயக்கம் போட்டு நின்னாரா, மான மயக்கம் போட்டு நின்னாரா. வெத்து வெடி போட்டுக்கிட்டு நீ மாட்டை பேசிக்கிட்டு கட்டாழ போல வந்த தானே வேடுவரே. என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? வேற பத்திரம் பண்ணி ஏதோ தூங்கிட்டு இருக்கீங்களே, என்னங்க
அதான் மந்திரங்கால் மதிப்புக்கால். இந்த சூட வாழைக்கு ஈ பறக்காது, அதான் உட்காருது.
இப்ப நீங்க பத்திரம் பண்ணிட்டு இருக்கீங்களா? இந்த பறந்து வந்து உட்காந்துருச்சுல.
அது உங்களை மாதிரி புரியாத ஈ. என்ன
உங்களை மாதிரி புரிஞ்சு கூட தான் வந்து உட்காந்துருக்கு.
இது தேவையாமா?
இங்க பாருங்க, உங்க இல்லைங்க, அவங்கள மாதிரி புரிஞ்சு இருந்தாலும் வந்து உட்காந்துருக்கு.
இல்ல இது தேவையான்னு கேட்கிறேன். இல்ல
அப்ப அவங்கள மாதிரி புரிஞ்சு உட்கார்ந்துருக்கும் போது என்ன மாதிரி
இல்ல அங்கே தடவல.
இல்ல உட்கார ஈ புறமே புரியாத ஈ.
புரியாத உட்கார்ந்து செய்யும். இது நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு, நல்ல
இருந்தாலும் இதுல 10 15 உட்காந்துருக்கு, அதுல 1 2 தான் இருக்கும்.
10 15 என்ன மாதிரியே இருக்குமா? அவங்கள மாதிரி எப்ப உட்கார்ந்தாங்க?
தானா என்பெடுத்து
கண்டோடி வந்த மாறி ஆதிப்படி வருகின்றன என்று எண்ணி நின்றாரா. கண்டோடி வந்த மாறி நோக்கி வந்தாரா, ஆதிப்படி வருகின்றன என்று எண்ணி நின்றாரா. கண்டோடு சிரிக்கும் வாங்கி சொன்னாரா, கண்டோடு சிரிக்கும் வாங்கி சொன்னாரா. சரிதானா புரிதானா உங்கள் வார்த்தை கேட்டேனா, சரிதானா புரிதானா உங்கள் வார்த்தை கேட்டேனா. எத்து வெடி போட்டுக்கிட்டு நீ மாத்தி பேசிக்கிட்டு கட்டாழ போல வந்த தானே வேடுவரே. ஓரத்திலே மானை கண்டாரா, மானை துள்ளி துள்ளி ஓடி வந்து குரலை நின்றாரா. கண்டாரா, மானை துள்ளி துள்ளி ஓடி வந்து குரலை நின்றாரா. கூடாது கூடாரா, கூடாது புரிதானா உங்கள் வார்த்தை கேட்டேனா, புரிதானா உங்கள் வார்த்தை எத்து வெடி போட்டுக்கிட்டு நீ மாத்தை பேசிக்கிட்டு கட்டாழ போல வந்த தானே வேடுவரே.
பிடிப்பதற்கு தருணங்கள் இல்லை என்ன வெளியே போகாதே வந்தாரா, வெளியே போகாதே வந்தாரா, மரியானா உங்கள் வார்த்தை கேட்டேனா, மரியானா உங்கள் வார்த்தை கேட்டேனா. வெற்றி போட்டுக்கிட்டு என் வார்த்தை பேசிக்கிட்டு கத்தாழ போல வந்த தேடுதலே, கத்தாழ போல வந்த தேடுதலே, கத்தாழ போல கத்தாழ தேடுதலே.
உங்க ஆசை என்னன்னு தெரியல போல இருக்கு. முடிச்சாலும் விட மாட்டீங்க போல.
என்ன இருக்கு இல்ல.